கருப்பு உலர் திராட்சை நாம் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷமாகவே இதனோட பலனை பயனை நாம் தெரிஞ்சுட்டு வரோம். சிலர் தொடர்ந்து கடைப்பிடிக்கிறோம், சிலர் அதை அப்படியே விட்டுறோம். இது எது எதுக்கெல்லாம் நல்லது? நோய் அப்படின்னு உங்களுக்கு எந்த நோய் இருந்தாலும் அதுக்கு இது மருந்தாக இருக்குது. எது? இந்த காஞ்ச விதையுள்ள உலர் திராட்சை. இது வந்து கொஞ்சம் பெரிய நோயான பிளட் ப்ரெஷர்லேருந்து, சுகர் நோயாளிகள்லேருந்து, ஜீரணம் சரியாக ஆகாததுலேருந்து, ஏப்பம் வந்து எது சாப்பிட்டாலும் மேலே வந்து அந்த ஆசிட் மேலே வர்றதுலேருந்து, கிட்னி பிரச்சனையிலேருந்து, கல்லீரல் பிரச்சனை, ம மலக்குடல் பிரச்சனை. மலக்குடல் வந்து எப்பயுமே லைட்டாக அசைஞ்சு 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 யானை போல் அசைஞ்சு அசைஞ்சு கொடுக்கும். அது ஒரு சிலருக்கு கொஞ்சம் ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே ஆனோன்னே அதனுடைய அசைவு ரொம்ப கம்மியாயிரும், இல்லை நின்றோம். அப்போ தான் நம்மளுக்கு அவங்களுக்கு வந்து அந்த மலச்சிக்கல், அந்த அந்த பிரச்சனை, மூலம் பிரச்சனை வர்றது. இதுக்கெல்லாமே இது நல்ல ஒரு நல்ல ஒரு அருமருந்தாக இருக்குது. இந்த உலர் திராட்சையை கண்டிப்பாக எட்டு மணி நேரம் நம்ம தண்ணியில் ஊற வச்சு சாப்பிட்ணும். கொட்டையோடு நல்லா சுவைச்சு மென்று அப்படி சாப்பிட்ணும். இதை தொடர்ந்து ஒரு இருபத்தி ஒரு நாள், முதல் நாள் இரவு பத்து திராட்சை உலர் திராட்சையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு ஊற வச்சுருங்க. விடியற்காலையிலையோ இல்லை விடியற்காலையில் எடுத்தோன்னே அதை சாப்பிட்ணுன்னு சொன்னாவே நமக்கு வந்து அதை அதை அவாய்ட் பண்ணுறோம் அந்த மாதிரி விஷயங்களை. அப்படின்னா நீங்கள் காலையில் ஊற வச்சு இரவு கூட நீங்கள் கடைசி உணவாக சாப்பிட்டுட்டு கூட நீங்கள் படுக்கலாம். எப்படியோ பத்து திராட்சை உங்களுக்கு உள்ளே போகணும். அந்த உள்ளே போகிற நேரம் உங்களோட ஸ்டமக்கு எம்டியாக இருக்கணும். அதை மட்டும் நம்ம பார்த்துக்கணும். அதே போல் இந்த பத்து திராட்சையை சாப்பிட்டதுக்கப்புறம் அரை மணி நேரம் நம்ம வேறு ஃபுட்டு எடுக்கக்கூடாது. இந்த புரிதல் மட்டும் இருந்தால் போதும். கேன்சர் செல்களை கூட அழிக்கக்கூடிய வலிமை இருக்குங்கிறதால இப்போ கேன்சர் அப்படிங்கிறது வந்து யாருக்கு வேணாலும் வரும் அப்படிங்கிற மாதிரியான நிலைமை ரொம்ப ஒரு நம்ம பயப்படக்கூடியதான, நாம் எச்சரிக்கையாக இருக்கக்கூடியதான நிலைமையாக இருக்குது. அப்போ நீங்கள் கடையில் வாங்குகிற உலர் திராட்சை நிறைய ப்ரிசர்வேட்டிவோட அது நாள் பட இருக்கணும் இல்லையா, அதனால் அது போல் வரும். நான் வந்து உலர் திராட்சை வீட்டில் செய்கிறது எப்படின்னு ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே நான் போட்டிருக்கேன். அதையும் நான் உங்களை லிங்க்கை பின் பண்ணி விடுறேன் கமெண்ட் பாக்ஸில். நீங்கள் நான் ரெண்டு மெத்தடு பின் பண்ணி விட்றேன். நீங்கள் எது தேவையோ வெயில் காலத்தில் செய்து வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட குடும்பத்துக்கு தேவையான ஒரு வருஷத்துக்கு செய்துக்கலாம். சொல்லாத இன்னும் உங்களுக்கு எத்தனையோ வியாதி, தோல் வியாதியிலேருந்து நரம்பு வியாதியிலேருந்து உங்களுக்கு என்னென்ன வியாதி இருக்குது, எல்லா வியாதிக்கும் இது சிறந்த மருத்துவமாக இருக்கும். இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாழ்வோம் நலமுடன். உலர் திராட்சை எடுக்கிறதோட கூட நம்ம மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கணும். நம்ம கர்மாப்படி வரக்கூடிய விஷயங்களை நாம் லெகுவாக கையால் கற்றுக்கணும்.
அதே போல் தினமும் ஒவ்வொருவரும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி தியானம் அஞ்சு நிமிடம் செய்துட்டு படுக்கணும். கவலை வந்து வியாதி வரும், இருக்கிற வியாதியை பெருசு பண்ணும். அது கேன்சர் வரையிலுமே கொண்டு போய் விடுது. அது மருத்துவ உலகம் சொல்கிறத நம்ம கேட்குறோம். கவலைப்படுறதுக்கு ஒரு டயத்தை ஒதுக்கிடுங்க. கவலைப்படாமல் இருக்க முடியாது. ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்கிட்டு அடுத்து அடுத்து வேலையை பார்த்தோன்னாவே நம்ம மனம் ரிலாக்ஸ் ஆகும். இது ஒரு பெரிய யுக்தி, செய்து பார்க்கலாம் நீங்கள்.